Welcome to Five Star IAS Academy. நம்ம பார்க்க போகிறது 10th standard science. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது 15th lesson நரம்பு மண்டலம், பேஜ் நம்பர் 215. இந்த லெசனோட 2 மார்க் 5 மார்க் பார்க்கலாம். இந்த லெசனோட 1 மார்க் நம்ம சேனலோட ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, மறக்காமல் பார்த்துக்கோங்க. 224 page number, Roman letter 6, ஒரு வார்த்தையில் விடையளி. ஃபஸ்ட் கொஸ்டின், தூண்டல் என்பதை வரையறு. பேஜ் நம்பர் 215. இங்கே இருக்கு பாருங்கள், தூண்டல் என குறிப்பிடுவது, இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி உறுப்புகள் உள்ளன. இது வரைக்கும் ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், பின்மூளையின் பாகங்கள் யாவை? பேஜ் நம்பர் 219. இங்கே இருக்கு பாருங்கள், பின்மூளையானது சிறுமூளை, பான்ஸ் மற்றும் முகுளம் ஆகிய 3 பகுதிகளை உள்ளடக்கியுள்ளது. இதுதான் ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது தேர்டு கொஸ்டின், மூளையை பாதுகாப்பாக வைத்திருக்க உதவும் உறுப்புகள் யாவை? பேஜ் நம்பர் 218. இங்கே இருக்கு பாருங்கள், இந்த மூளையானது இதிலிருந்து உறைகள் எனப்படும். இது வரைக்கும் தேர்டு கொஸ்டினுக்கான ஆன்சர். ஃபோர்த்து கொஸ்டின், கட்டுப்படுத்தப்பட்ட அனிச்சை செயலுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தருக. பேஜ் நம்பர் 221. இங்கே இருக்கு பாருங்கள், ஹார்மோனியம் வாசித்தலின் போது இதிலிருந்து இந்த அனிச்சை செயலாகும். இது வரைக்கும் நாலாவதுக்கான ஆன்சர். ஃபிஃப்த்து கொஸ்டின், நரம்பு மண்டலத்திற்கும் நாளமில்லா சுரப்பி மண்டலத்திற்கும் இடையே இணைப்பாக செயல்படும் உறுப்பு எது? ஆன்சர் இங்கே எழுதியிருக்க பாருங்கள், ஹைப்போதலாமஸ். நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த்து, அனிச்சை will என்பதை வரையறு. பேஜ் நம்பர் 221. இங்கே இருக்கு பாருங்கள், நரம்பு செல்களுக்கிடையே இதிலிருந்து எனப்படும். இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது ஆறாவதுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட்டு ரோமன் லெட்டர் 7, வேறுபடுத்துக. ஃபஸ்ட் கொஸ்டின், இச்சை செயல் மற்றும் அனிச்சை செயல். ஆன்சர் இங்கே இருக்கு பாருங்கள், இச்சை செயல் அனிச்சை செயல், இதுக்கான வேறுபாடு. இதை நோட் பண்ணிக்கோங்க. இதை வேறுபடுத்துக ஒன்றாவதுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், மையலின் உறை உள்ள மற்றும் மையலின் உறையற்ற நரம்பு நாரிழைகள். ஆன்சர் இங்கே இருக்கு பாருங்கள், மையலின் உறையுடன் கூடிய நரம்பு நாரிழை, இது மையலின் உறையற்ற நரம்பு நாரிழை. இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வேறுபடுத்துக ரெண்டாவதுக்கான ஆன்சர்.
நெக்ஸ்ட்டு ரோமன் லெட்டர் 8 விரிவான விடையளி. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நியூரானின் அமைப்பை படத்துடன் விவரி. பேஜ் நம்பர் 216. இங்கே இருக்குது பாருங்கள், நியூரான் என்பது இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த படம் வரைஞ்சிக்கோங்க. இந்த கடத்திகள் எனப்படுகின்றன. இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் விரிவான விடையிலே ஒன்றாவதுக்கான ஆன்சர். இது பெருசாக இருக்குது அப்படின்னு சொன்னால் உள்ளே வந்து கொஞ்சம் ஷார்ட் பண்ணி எழுதிக்கோங்க. செகண்ட் கொஸ்டின், மூளையின் அமைப்பையும் பணிகளையும் விளக்குக. பேஜ் நம்பர் 219, 220. இங்கே இருக்கு பாருங்கள், மனித மூளை மூன்று பகுதிகளாக இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இங்கே அழைக்கப்படும் இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த படம் வரைஞ்சிக்கோங்க மறக்காமல். அடுத்து தலாமஸ் இந்த ஹெட்டிங் போட்டு பேரா ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கோங்க. ஹைபோதலாமஸ் இந்த ஹெட்டிங் போட்டு இந்த ஹைபோ இதிலிருந்து கட்டுப்படுத்தப்படுகிறது இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது நடுமூளைங்கிற ஹெட்டிங் போட்டு இது அதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி என அழைக்கப்படும் இது வரைக்கும். அடுத்தது பின்மூளைன்னு போட்டு பேரா ஃபுல்லாக எழுதிக்கோங்க. சிறுமூளைன்னு போட்டு மூளையின் அதிலிருந்து காணப்படும் இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரியுமா, இது மார்க் பண்ண வேணாம். 220வது பக்கத்தில் இந்த பான்ஸ் இதுலேருந்து பேரா ஃபுல்லுமே மார்க் பண்ணிக்கோங்க. முகுளம் இதுவும் பேரா ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் விரிவான விடையில் ரெண்டாவதுக்கான ஆன்சர். அடுத்தது தேர்டு கொஸ்டின், உனது கையை யாராவது சிறு ஊசி மூலம் குத்தும்போது நீ என்ன செய்வாய் என்பதனையும் இந்த நரம்பு தூண்டல் செல்லக்கூடிய பாதையை படம் வரைந்து பாகங்களுடன் விளக்குக. பேஜ் நம்பர் 221, 222. இங்கே இருக்கு பாருங்கள், இந்த இடத்துல உறைவேற்பிகள் அப்படிங்கிற ஹெட்டிங் மட்டும் போட்டுட்டு சூடான பாத்திரத்தை இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த செயல்பாடு ரெண்டு வேண்டாம். 222வது பக்கத்தில் இந்த விளக்கிக் கொள்கிறோம் இது வரைக்கும் விரிவான விடையிலே மூணாவதுக்கான ஆன்சர். ஃபோர்த்து கொஸ்டின், தண்டுவடத்தின் அமைப்பினை விவரி. பேஜ் நம்பர் 220. இங்கே இருக்க பாருங்கள், தண்டுவடத்தின் உட்புறம் இதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த இடத்துல இந்த கற்றலைகளை கொண்டுள்ளது இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது விரிவான விடையிலே நாலாவதுக்கான ஆன்சர். ஃபிஃப்த்து கொஸ்டின், ஒரு நியூரானிலிருந்து மற்றொரு நியூரானுக்கு நரம்பு தூண்டல்கள் எவ்வாறு கடத்தப்படுகின்றன? பேஜ் நம்பர் 217, 218.
இங்கே இருக்கு பாருங்கள், உணர் உறுப்புகளான கண், மூக்கு, தோல். இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி 218வது பக்கத்தில் இந்த படம் வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது விரிவான விடையிலே அஞ்சாவதுக்கான ஆன்சர். சிக்ஸ்த்து கொஸ்டின், நியூரான்கள் அவற்றின் அமைப்பின் அடிப்படையில் எவ்வாறு வகைப்படுத்தப்பட்டுள்ளது என்று விளக்குக. பேஜ் நம்பர் 217. இங்கே இருக்கு பாருங்கள், நியூரான்கள் அவற்றின் அமைப்பு. இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த அட்டவணை வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் விரிவான விடியலி ஆறாவதுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட்டு ரோமன் லெட்டர் 9, உயிர் சிந்தனை திறன் வினாக்கள். ஃபஸ்ட் ஒன், முகுளத்தின் கீழ்ப்புறத்தில் தொடங்கும் உருளையான அமைப்பு ஏ கீழ்ப்புறமாக நீண்டுள்ளது. இது பி என்னும் எலும்பு சட்டகத்துக்குள் சி என்ற உறைகளால் போர்த்தப்பட்டுள்ளது. ஏயிலிருந்து டி எண்ணிக்கையிலான இணை நரம்புகள் கிளைத்து வருகின்றன. இதில் ஃபஸ்ட் கொஸ்டின், ஏ என்பது எந்த உறுப்பை குறிக்கிறது? ரெண்டாவதுல ஆ கொஸ்டின், பி எனப்படும் எலும்பு சட்டகம் மற்றும் ஆ கொஸ்டின் சி எனப்படும் உறைகள் ஆகியவற்றின் பெயர்களை கூறுக. தேர்டு கொஸ்டின், டி என்பது எத்தனை இணை நரம்புகள்? ஆன்சர்ஸ் பார்க்கலாம். இங்கே பாருங்க, ஃபஸ்ட் கொஸ்டினுக்கு வந்து ஏ என்பது தண்டுவடமாகும். இது ஃபஸ்ட் ஒன்க்கான ஆன்சர். செகண்ட் ஒனில் ஆ கொஸ்டினுக்கு பி எனப்படும் எலும்பு சட்டகத்தின் பெயர் நரம்பு குழல். ஆ கொஸ்டினுக்கு ஆன்சர் சி எனப்படும் உரையானது மெனிஞ்சஸ் மூளை உறைகள். அடுத்தது தேர்டு கொஸ்டின், டி என்பது 31 ஜோடி இணை நரம்புகள். இதுதான் ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது செகண்ட் கொஸ்டின், இந்த பேரா கொடுத்துட்டு இதுலேருந்து 4 கொஸ்டின்ஸ். அதில் ஃபஸ்ட்டு வந்து எல் செல்களின் பெயர்களை கூறுக. ரெண்டாவது எம் மற்றும் என் என்பவை யாவை? மூணாவது ஓ என்னும் இடைவெளி பகுதியின் பெயர் என்ன? நாலாவது பி எனப்படும் வேதிப்பொருள்களின் பெயரை கூறுக. இந்த 4 கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர் பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்கள், இந்த 4 கொஸ்டினுக்கான ஆன்சர் இதுதான். இதை நோட் பண்ணிக்கோங்க. Thank you student. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.